அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு அவல் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். பச்சைப்பயிரை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பச்சைப்பயிரை வாஷ் பண்ணியாச்சு. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இன்றைக்கி நான் வெந்நீர் தான் விட்டுருக்கேன், சீக்கிரமாக ஊறணுங்கிறதுக்காக. மூடி வச்சிடலாம். ஒன் ஹவர் பச்சைப்பயிறு ஊறட்டும். பச்சைப்பயிறு இப்போ ஊறும் போதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு தேவையானது நம்ம எந்த கப்பில் பச்சைப்பயிறு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் ரவை, ஒரு கப் அவல் எடுத்து வச்சுருக்கோம். இதான் ரேஷியோ. பச்சைப்பயிறு, ரவை, அவல் மூணுமே ஒரே சைஸ் கப்பில் ஒரு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த அவலையும் வந்து நம்ம அட் the same time ஊற போட்டு எடுத்துக்கலாம். பச்சைப்பயிரை ஊற போட்டோன்னே இதையும் ஊற போட்டுக்கோங்க. அவலை சேர்த்தாச்சு. நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். திக்கான அவலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நேரம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துருவோம். அவலை வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம், மூடி வச்சிடலாம். அவல் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நீங்கள் திக்கான அவல் எடுத்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட பச்சைப்பயிறு ஊறி வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட அவலும் பார்த்தீங்கன்னா அருமையாக ஊறி இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின பச்சைப்பயிரை பாருங்கள், நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அதை ஊற வச்ச தண்ணியையும் நம்ம அப்படியே ஆட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு பச்சைப்பயிரை மட்டும் நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சைப்பயிரை நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதில் பாருங்கள், நம்ம ஊறின அவலை சேர்த்துக்கலாம். அவலையும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோடு அப்படியே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம ரவை எடுத்து வச்சுருந்தோம் ஒரு கப், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, வறுத்தது வறுக்காத எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் வந்து கெட்டியான தயிர், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம எல்லாத்தையும் பாருங்கள் மாவை அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. மூடி வச்சிடலாம். ரவை சேர்த்து அரைச்சனால ஒரு இருபது நிமிஷம் மாவு ஊறட்டும். ரவை ஊறுறதுக்குள்ளே இங்கே கடாயில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை வேர்க்கடலை, அதனால் அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்க போகிறோம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலேயே அரை ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்து தான் வறுக்க போகிறோம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா வெடிச்சு வரட்டும். எள்ளு பாருங்கள் நல்லா வெடிச்சு வருது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலை எள்ளு ரெண்டையும் மாற்றியாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எள்ளு எல்லாத்தையும் மிக்சியில் மாற்றிட்டோம். பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை எள்ளு ரெண்டையுமே வந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு கொரகொரப்பான பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், வேர்க்கடலை எல்லாம் நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இங்கே கொஞ்சம் காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரே ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன தக்காளி பழம், பாதி குடமிளகாயும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இங்கே ஒரு பவுலில் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இங்கே இந்த எல்லா காய்கறியிலும் நம்ம ஆட் பண்ணிடலாம். எடுத்து வச்ச கேரட். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லா காய்கறிகளையும் சேர்த்து தான் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இங்கே கரெக்டாக ஒரு அரை மணி நேரமே ஆயிடுத்து. பாருங்கள், நம்ம மாவு ரவை எல்லாம் போட்டு கலந்து வச்சது நல்லா ஊறி இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி சரியாக தான் இருக்குது பாருங்கள். தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை கல்லில் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சாச்சு. ஹீட் ஆகிடுத்து. ரெடி பண்ண மாவை சின்னதாக ஊத்தப்பா மாதிரி நம்ம விட்டுக்கலாம். லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம எல்லா காய்கறிகளையும் கலந்து வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் அப்படியே மேலாக தூவிடலாம். காய்கறிலாம் சேர்த்து போட்டு பண்ணுறனால இந்த மாதிரி ஊத்தாப்பமாக பண்ணுறோம். நீங்கள் காய்கறி சேர்க்காத பட்சத்துக்கு நீங்கள் மெல்லிசாக மொறு மொறுன்னு தோசையாக வாத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த எள்ளு வேர்க்கடலை பொடி, இதோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே மேலாக தோசைக்கு மேலே போட்டுடலாம். அந்த வேர்க்கடலை எள்ளு ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு ரெடியாகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பண்ணது சூப்பராக ரெடியாக இருக்குது. மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. மேலே பாருங்கள், காய்கறிகள்லாம் நல்லா வெந்திருக்கு. திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த சைடும் ரெடியாகட்டும். மூடி வச்சுருவோம். தோசை ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட அந்த தோசையை சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படியே பிளேட்டில் சூடாக சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு தோசை ரெசிபி. அவல் சேர்த்தனால ஃபைபர் ரிச்சும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறிகள் எல்லாத்தோட வேர்க்கடலை, அந்த எள்ளு, அந்த பொடி ஃப்ளேவரோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணிட்டோம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே பச்சைப்பயிறு அவலை வச்சு ஒரு அருமையான அந்த டிஃபனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.